மருத்துவரான பின்னர் சிவில் சர்வீஸ் தேர்வை எதிர்கொண்டு வெற்றி பெற்ற டாக்டர் பிரசாந்த் ஐபிஎஸ்க்கு கோவை கொங்குநாடு கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் பாராட்டி விருது வழங்கிய கோவை மாநகர ஆணையர் பாலகிருஷ்ணன். கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சிவில் சர்வீஸ் ஆர்வலர்கள் கிளப் துவக்க விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் டாக்டருக்கு படித்து வெற்றி பெற்ற பின்னர் ஐபிஎஸ் தேர்வு எழுதி வெற்றி பெற்ற பிரசாந்த் ஐபிஎஸ்க்கு காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பாராட்டி விருது வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் பேசிய மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கூறியதாவது.
Doctor Sangeeta, principal of the principal in charge of this college, Doctor Sujata, the coordinator for Civil Services Aspirants Club, Doctor Prashant, the new entrant to the Civil Services family, Madam Lada. I was here and uh, I had an opportunity to interact with you all. This is a special occasion because number one is I'm in civil services for almost nineteen years now, and we have the new entrant. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஃபார்ட்டி மெடல்ஸ், ஒரு மெடல் வாங்குறதுக்கு தண்ணி வாங்கிடும். So it doesn't mean that only if you win medals you can clear civil services அப்படிங்கிறது இல்லை, ரைட்டா? It should not send a wrong message also to all of you. ஏன்னா I can quote many examples. Even the current corporation commissioner, who is an I A S officer in uh, Coimbatore, Sivaguru I A S, he was a school dropout at some point. எட்டாவது படிக்கும்போதோ என்னவோ ஸ்கூல் ட்ராப் அவுட் ஆகி அதுக்கப்புறமா he continued the education through his own effort. Then he went on become a, an I A S officer. So அதனால் டாக்டர் வாசி கூட சொன்னாங்க, பாஸ்ட் is past, பின்னால் நடந்ததை நினச்சி நாம் வருத்தப்பட்டுட்டு இருக்க தேவையில்லை. இன்னைக்கு முடிவு பண்ணால் போதும். இன்னைக்கு முடிவு பண்ணி I want to become an I A S officer or I P S officer or whatever field you choose to be.
தொகை பெருக்கம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சாலைகளினுடைய அந்த பணிகள் நடைபெறுவது இன்னொரு பக்கம். இதற்கு இடையில மக்களுடைய பயணத்தை எப்படி இனிமை
Doctor Sujata and Sumati ma'am, and Missus Lata, the social worker as well, and Mister Anand sir as well, and other members on and off the dais. So How does it feel to be on the opposite side of the stage and to address an august audience and gathering? So, to give a brief snippet about how my journey has been, I think I should start with that because